Insurance Funda வரவேற்கிறது. உங்கள் குடும்பத்தாரின் நலனுக்காக தகவல்களுடன் கூடிய நிதி முடிவுகளை எடுக்க உதவுகிறோம். இன்று எங்கள் அறிமுகத்தை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறோம். LIC-யின் ஜீவன் தருண் திட்டம் 734. இது சேமிப்பையும் பாதுகாப்பையும் இணைக்கும் தனிப்பட்ட குழந்தை திட்டமாகும். உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அவர்களின் கனவுகளை நனவாக்கவும் உறுதியாக செயல்படுகிறது. ஜீவன் தருண் என்பது குழந்தைகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இணைக்கப்படாத பங்கேற்கும் திட்டமாகும். கல்வி, திருமணம் அல்லது தொழில் தொடங்குவது என எதுவாக இருந்தாலும் ஜீவன் தருண் உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை ஆதரிக்க நிதி ஆதாரத்தை வழங்குகிறது. திருத்தப்பட்ட குறைந்தபட்ச காப்பீட்டுத் தொகை 2 லட்சம் ரூபாய் மற்றும் ஒரு வருடத்திற்கு பிறகு கிடைக்கும் சரண்டர் மதிப்பு. இந்த திட்டம் இன்னும் பலனளிக்கிறது. நெகிழ்வான பணம் செலுத்துதல் விருப்பங்கள். கல்வி அல்லது பிற செலவினங்களை சந்திக்க 20 முதல் 24 வயதிற்குள் வழக்கமான பேஅவுட்களை பெறுங்கள். பிரீமியம் தள்ளுபடி நன்மை PWB முன்மொழிபவரின் துரதிருஷ்டவசமான நிகழ்வின் போது அனைத்து எதிர்கால பிரீமியங்களும் தள்ளுபடி செய்யப்படும். பாலிசி தடையின்றி தொடர்வதை உறுதி செய்கிறது. போனஸ் மற்றும் இறுதி கூடுதல் போனஸ் ஃபேப் இவை முதிர்ச்சியின் போது ஒட்டுமொத்த வருமானத்தை மேம்படுத்துகின்றன. வரி நன்மைகள். செலுத்திய பிரீமியங்கள் மற்றும் முதிர்வு பலன்கள் பிரிவுகள் 80C மற்றும் 10, 10D இன் கீழ் வரி விலக்குகளுக்கு தகுதியுடையவை. ஜீவன் தருணை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்வோம். புதிதாக பிறந்த குழந்தையான குமாரி சுவாதியை சந்திக்கவும் அவளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க பெற்றோர் இந்த திட்டத்தை தேர்வு செய்கிறார்கள். காப்பீட்டுத் தொகை 10 லட்சம் ரூபாய். பாலிசி காலம் 25 ஆண்டுகள். பிரீமியம் செலுத்தும் காலம் 20 ஆண்டுகள். இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே. பிரீமியங்கள். முதல் ஆண்டு பிரீமியம் ஆண்டுக்கு 46,615 ரூபாய், சராசரியாக ஒரு நாளைக்கு 128 ரூபாய். அடுத்தடுத்த ஆண்டுகள் ஆண்டுக்கு 45,612 ரூபாய், ஒரு நாளைக்கு 125 ரூபாய். இந்த நிர்வகிக்கக்கூடிய பிரீமியங்கள் அவரது எதிர்காலம் நிதி நெருக்கடியின்றி பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்கிறது.
அவளது கல்விக்கான உயர் பலன்கள். சுவாதியின் 20வது பிறந்த நாளில் தொடங்கி பாலிசியானது ஆண்டுதோறும் 15% உறுதியளிக்கப்பட்ட தொகையை 1,50,000 ரூபாய் 5 ஆண்டுகளுக்கு வழங்குகிறது. 24 வயதிற்குள் மொத்தம் 7,50,000 ரூபாய். இந்த செலுத்துதல்கள் சுவாதியின் உயர்கல்விக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்படலாம். கல்விக் கட்டணம், புத்தகங்கள் அல்லது அவள் படிக்கும் போது வாழ்க்கை செலவுகள் போன்றவை. அவரது திருமணத்திற்கான முதிர்வு நன்மை. சுவாதியின் 25வது பிறந்த நாளில் திட்டம் செலுத்துகிறது. உறுதியளிக்கப்பட்ட தொகையின் 25% 2,50,000 ரூபாய். திரட்டப்பட்ட போனஸ் 11,25,000 ரூபாய். இறுதி கூடுதல் போனஸ் ஃபேப் 4,50,000 ரூபாய். இது மொத்த முதிர்வு தொகையை 18,25,000 ரூபாய் ஆக கொண்டு வருகிறது. இது அவரது திருமணம், வீட்டை அமைப்பது அல்லது அவரது வாழ்க்கையை தொடங்குவது போன்ற முக்கிய வாழ்க்கை மைல்கற்களுக்கு பயன்படுத்தப்படலாம். சுருக்கமாக, மொத்த உயிர் பலன்கள்: வயது 20, 24, 7,50,000 ரூபாய் கல்விக்கு ஆதரவாக. முதிர்வு பலன்: வயது 25, 18,25,000 ரூபாய் திருமணம் அல்லது பிற குறிப்பிடத்தக்க தேவைகளுக்கு. செலுத்தப்பட்ட மொத்த பிரீமியம் 9,13,243 ரூபாய். ஜீவன் தருணில் முதலீடு செய்வதன் மூலம் சுவாதியின் பெற்றோர் எதிர்காலம் எப்படி இருந்தாலும் அவருடைய கல்வி மற்றும் திருமண கனவுகள் நிறைவேறுவதை உறுதி செய்கின்றனர். இந்த திட்டம் நிதி பாதுகாப்பு மற்றும் அவரது அபிலாஷைகள் நன்கு ஆதரிக்கப்படும் மன அமைதி ஆகிய இரண்டையும் வழங்குகிறது. சுருக்கமாக, செலுத்தப்பட்ட மொத்த பிரீமியம் 9,13,243 ரூபாய். மொத்த வருமானம் 25,75,000 ரூபாய். பேஅவுட்களில் 7,50,000 ரூபாய். முதிர்வின் போது 18,25,000 ரூபாய். ஜீவன் தருண் ஒரு சேமிப்பு திட்டம் மட்டுமல்ல, இது உங்கள் குழந்தையின் பிரகாசமான எதிர்காலத்திற்கான அர்ப்பணிப்பு. ஜீவன் தருண் தனித்து நிற்கிறார், ஏனெனில் இது வாழ்க்கையின் முக்கிய கட்டங்களில் உத்தரவாதமான கொடுப்பனவுகள், பல்வேறு நிதி தேவைகளுக்கு நெகிழ்வுத்தன்மை, பிரீமியம் தள்ளுபடி நன்மையுடன் விரிவான பாதுகாப்பு. உங்கள் குழந்தையின் எதிர்காலம் சிறந்ததாக இருக்க வேண்டும், மேலும் அவர்களின் கனவுகள் ஒவ்வொரு படிநிலையிலும் ஆதரிக்கப்படுவதை ஜீவன் தருண் உறுதி செய்கிறார்கள்.
உங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்கு ஏற்றவாறு தனிப்பயனாக்கப்பட்ட ஜீவன் தருண் மேற்கோளை பெற, இன்சூரன்ஸ் மற்றும் நிதி திட்டமிடலுக்காக 12 லட்சத்திற்கும் அதிகமான பயனர்களால் நம்பப்படும் Smart All In One Calculator பயன்பாட்டை பதிவிறக்கவும். விளக்கத்தில் இணைப்பை கண்டறியவும். Insurance Funda சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இந்த வீடியோவை விரும்பி உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.